தொடர்ந்து கேலக்ஸி சிறுகதை போட்டியில் பங்கேற்ற சிறந்த பத்து சிறுகதைகள் தொகுப்பு பிணையல் இந்நூலின் அறிமுக உரையை பாலாஜி பாஸ்கரன் அவர்கள் வழங்க மேடைக்கு அழைக்கிறோம்.
மகிழ்ச்சி. அறிமுக உரை வழங்குறதுக்கு முன்னாடி இந்த பிணையல் தொகுப்பில் வெளியானது அந்த எழுத்தாளர் இங்கே வந்திருக்கிறாங்க, ஒரு அரி கார்த்திக் அசார் வாங்க. கேலக்ஸி பதிப்பகம் ஆண்டுதோறும் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் வண்ணம் போட்டிகளை நடத்திட்டு வர்றோம். சிறுகதை போட்டி, குறு நாவல் போட்டி. வாங்க மேலே வாங்க, மேடைக்கு வாங்க. சிறுகதை போட்டி இது தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர்றோம் ஒவ்வொரு ஆண்டும். இந்த ஆண்டு நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்ற பரிசு பெற்ற சிறுகதைகளை தொகுத்து பிணையல் அப்படின்ற ஒரு நூலை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் போட்டி கதைகளை நாங்கள் தொகுத்து நூலாக கொண்டு வந்துட்டுருக்குறோம். இந்த ஆண்டு கொண்டு வந்த நூலின் பெயர் பிணையல். பிணையல் அப்படின்றது அந்த பெயருக்கு விளக்கம் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாகிறது. ஒரு தூய தமிழ் சொல், சங்ககால சொல், கதம்பம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பல மலர்களை கோர்த்து செய்கிற மாலை. அதுபோல் பல மலர்களை கோர்த்து செய்யப்படுகிற மாலைக்கு தூய தமிழில் பிணையல் அப்படின்ற ஒரு பெயரும் ஒன்று. இதில் நிறைய பூக்களை நாங்கள் கோர்த்து இந்த புத்தகத்தை நாங்கள் செஞ்சுருக்கிறதுனால இந்த புத்தகத்துக்கு பிணையல் அப்படின்ற பேர் வைக்கிறோம். இதில் பத்து எழுத்தாளருடைய சிறுகதைகள் இருக்குது. ஒரு எழுத்தாளர் அதில் அரி கார்த்திக் அவர்கள், அவங்க வந்திருக்கிறாங்க. வணக்கம், வரவேற்கிறோம், மகிழ்ச்சி.
பிணையல் என்ற நூலினை வெளியிடுவதற்காக பாலாஜி பாஸ்கரன் அவர்கள் மேடையில் இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்காக சுரேஷ், முத்து இளங்கோவன், ரேஷ்மா, முருகேசன், சரவணஜோதி, ஆமினா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
கண்மணி ராஜா முகமது, பிலிப்பினியன், அசோக்குமார் வாங்க மேடைக்கு.